டிராக்டடிக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் விற்பனையில் சர்வ சக்தி சக்தியில் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு இதனுடைய முழு வீரங்கள் தாங்க அந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம் இது வரைக்கும் நம்மளுடைய டிராக்டடிக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் அவங்களுக்கு வந்து உடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் சர்வீஸ் தீர் தாங்க ஒரு பணிக்கு வந்திருக்கு முப்பத்தி ஆறு கத்தி ரொட்டை வெட்டுறங்க மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல் ரொட்ட வேட்டுறங்க பில்லு வந்து தாங்க வந்திருக்கு ஒரு செட் பிளேடு வந்து ஃபுல்லாக ஓடி இப்போது தற்போது செகண்ட் செட் பிளேடு வந்து ரன் ஆகிட்டு வந்து இருக்குங்க இந்த ரொட்டவேட்டருடைய விலை ஓனர் தரப்புலேருந்து தொண்ணூற்றி ஐயாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க தொண்ணூற்றி ஐயாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க இருக்கும் இடம் உடுமலைப்பேட்டையில் வந்து இருக்குங்க ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கையில் டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேங்க சர்வசக்தியில் முப்பத்தி ஆறு கத்தி ரோட்டவேட்டர் தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு தொடர்பு கொண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம் இதே போன்று உங்களுடைய டிராக்டர் ஹார்வெஸ்டர் பேலர் ரோட்டவேட்டர் கலவைகள் பவர் டில்லர் மோட்டர் டேங்க் ட்ரெய்லர் கதிரடி மிந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய டெக் சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு என வந்து கொடுத்துருக்கங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு ஒன்று நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து விடலாம் நம்மளுடைய டெக் சேனலாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்ற எங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே